ஆண்கள் பெண்களுக்கு ஸலாம் கூறுவது சம்பந்தமாக, பெண்கள் ஆண்களுக்கு ஸலாம் கூறுவது சம்பந்தமாக எப்படியான வழிகாட்டல் வந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம். அறிஞர் சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் என்னுடைய தந்தையிடத்தில் வினவினேன், பெண்கள் ஆண்களுக்கு, ஆண்கள் பெண்களுக்கு ஸலாம் கூறுவார்களா என்று. அந்த நேரத்தில் அவர்கள் கூறினார்கள், அம்மல் கபீரா ஃபலா பஅஸ் வ அம்ம ஷாப்ப ஃபலா துஸ்தந்தக். வயது முதிர்ந்த தாய் பாட்டி என்ற அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஸலாம் தெரிவிக்கலாம். எனினும் வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் விடயத்தில், இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் விடயத்தில் அது மொழியப்படலாகாது என்று கூறினார்கள். டிரெக்டான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மொழிதல்கள் இந்த விடயத்தில் இல்லாவிட்டாலும் பேணுதல் என்ற அடிப்படையில் அவ்வாறு நாங்கள் நடந்து கொள்வதே சாலச் சிறந்தது.